விநாயகருக்கு உரிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பொரிக்கடலை, மோதகம், அப்பம், அவல், கரும்பு, சுண்டல், சுசியம், தேன், தினைமாவு, பால், பாகு, கற்கண்டு, சர்க்கரை பொங்கல், பாயாசம், கனிகள் இருந்துச்சுன்னா அதையும் வைக்கலாம். விளாம்பழம், நாவற்பழம், எள்ளுருண்டை. இது எல்லாம் விநாயகருக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள். இந்த நைவேத்தியங்கள்ல உங்களால என்ன நைவேத்தியங்கள் வைக்க முடியுமோ அந்த நைவேத்தியங்கள் வைக்கலாம். எல்லாமே வைக்கணும் அப்படின்னு கம்பல்சரி எல்லாம் கிடையாது. மெயினா வந்து நம்ம சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை, பொரிக்கடலை, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்ல பாத்தீங்கன்னா விளாம்பழம், நாவல் பழம், மாப்பழம், வாழை. இந்த முக்கணியில உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சா கூட ஓகே தான். கரும்பு, இந்த பழங்கள்லாம் நைவேத்தியமா வச்சு ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்கும பொட்டு வச்சுக்கணும். எருக்கம்பூ வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்தணும். வீட்டுல விநாயகரோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நாளன்னைக்கு நம்ம அபிஷேகம் பண்றது ரொம்பவே சிறப்பு. பால், தயிர், மஞ்சள், விபூதி, சந்தனம், திருநீரு, குங்குமம், எலுமிச்சை, பச்சரிசி மாவு, திருமஞ்சனம், பஞ்சாமிரதம், வாழை, இதுலெல்லாம் அபிஷேகம் பண்றது ரொம்பவே சிறப்பு. உங்களால எதுல அபிஷேகம் பண்ண முடியுமோ அதுல அபிஷேகம் பண்ணலாம். நம்ம பண்ற ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. அந்த பலன்கள் அறிஞ்சு நம்ம அபிஷேகம் பண்றதுமே ரொம்ப சிறப்பு.